ஏப்ரல் 11, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. உணர்வுகள் மோசமடைய டோ 1000 புள்ளிகள் வீழ்ச்சி. முக்கிய தொழில்நுட்ப மட்டங்கள் இப்போது பாதிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்கா சீன வர்த்தக பதட்டங்கள் மற்றும் பரந்த பொருளாதார தாக்கங்கள் குறித்த முதலீட்டாளர்களின் கவலைகள் ஆழமடைந்ததால் வால் ஸ்ட்ரீட் வியாழக்கிழமை கடுமையாக கீழ்நோக்கி திரும்பியது. முந்தைய அமர்வின் வரலாற்று ஏற்றத்தை பெரும்பாலும் அழித்தது. சீனாவை குறிவைத்து கணிசமாக அதிக கட்டணங்களை விதிக்க டிரம்ப் அதிபரின் முடிவு, உலக பொருளாதார செயல்பாட்டில் நீடித்த மந்தநிலைக்குரியான பயத்தை மீண்டும் தூண்டியது. டோவின் இன்றைய தொடக்க விலை OP 39,635 ஆகவும், MLP 40,146 ஆகவும் உள்ளது. இது காளைத்தனமான உந்தம் திரும்பினால் ஒரு குறுகிய கால இலக்காக செயல்படக்கூடியது. குறிப்பாக கவனிக்கத்தக்கது 39,569 இல் ஒரு புதிய கேசிஎல் தோன்றியுள்ளது. இந்த விலை குறியீடு அமர்வுக்கான திசை மையமாக செயல்படக்கூடும். சுட்டெண்க்கு மேல் ஒரு நிலையை பராமரித்தால் MLP நோக்கி மேல்நோக்கி இழுப்பு ஏற்படலாம். இருப்பினும், புதிதாக நிறுவப்பட்ட க்கு கீழே ஒரு முறிவு ஆழமான திருத்தம் இயக்கத்தை சமிக்கை செய்யலாம். இதில் பாய்வோட் 2 ஆதரவு 38,518 என அடையாளம் காணப்பட்டுள்ளது. கரடித்தனமான குறிகாட்டிகள் எச்சரிக்கை. KSI மற்றும் KCX all அளவிடப்படும் சந்தை உணர்வு உறுதியாக கரடித்தனமாக உள்ளது. இது கிராசி அமைப்பில் வர்த்தகர்கள் ஆனை வர்த்தகம் என்று அடையாளம் காணும் ஒரு சாத்தியமான அமைப்பை பரிந்துரைக்கிறது. முக்கிய ஆதரவு வாசல்கள் மீறப்படும் போது அடிக்கடி தூண்டப்படும் ஒரு உயர் உந்தம் போக்கை பின்பற்றும் நகர்வு. புதன்கிழமையின் தாழ் 38,407 கீழே ஒரு தீர்மானமான நகர்வு இந்த அமைப்பை துவக்க வாய்ப்புள்ளது. அடுத்த திட்டமிடப்பட்ட ஆதரவு 36,690 நோக்கி ஒரு ஆழமான சரிவுக்கு வழிவகுக்கலாம். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.